ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம புதிய ரூல்ஸ் வந்து பிக் பாஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? எஸ், அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து எவிக்ஷன் பற்றின டீட்டெயில் ஃபுல்லாக வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் வேறு லெவலில் நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த கோடை போட்டுட்டு நடுவில் இந்த பக்கம் பாய்ஸு கேர்ள்ஸ்ன்னு சொல்லிட்டு அடுத்து சுவிட்ச் கான்செப்ட் பண்ணுறேன் அப்படின்ற சொல்லிட்டு நீங்கள் இங்கே பக்கம் வாங்க அந்த பக்கம் வாங்கன்னு சொல்லிட்டு கேர்ள்ஸை பாய்ஸ் பக்கம் பாய்ஸை கேர்ள்ஸ் பக்கம் வைக்கிறது என்ன ஆச்சு? ஒரு வெங்காயம் கடைசி ஆகலை, கரெக்டாக? ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இப்போ மாற்றப்படுகிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நடக்குது. ஸோ நான் கூட நினச்சேன் கண்டிப்பாக வந்து லாஸ்ட்டாக ஒரு 3 வாரம் தான் கொடுப்பாங்க, இண்டிவிஜுவல் ப்ளே பண்ணுறவங்க ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் இப்போ இந்த கேமை போட்டு அழிச்சிட்டு முதல்ல விளையாடணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ 49 நாள் முடிஞ்சிருச்சு. விஜய் சேதுபதி போனார்னா 50வது நாள் இந்த வீட்டோட அந்த ஃபுல்லாக இருக்குல்ல அந்த கோடு அழிக்கப்பட்டு விட்டு கேர்ள்ஸும் பாய்ஸும் பொதுவாக கேம் விளாட்லாம். ஏன்னா டபுள் ஹவுஸ் கான்செப்ட் போன வருஷம் வந்துருச்சு. அதனால் நீங்கள் கோட்டை இது பண்ணாலும் டபுள் ஹவுஸ் கான்செப்ட் வந்து பண்ண முடியல. கடைசி வரைக்கும் வந்து கொண்டு போயிட்டாங்க. வேறு ஆப்ஷனில் லாஸ்ட் வீக் மட்டும் தான் ஒன்றா இருந்தாங்க, 5-6 பேர் தான் ஒன்றா இருந்தாங்க. ஸோ அதுலேயும் வந்து ஒரு 7-8 பேர் இருக்கிறப்ப ஸ்மால் பாஸில் இருந்தாங்க, சரியா? பட் பிக் பாஸில் வந்து அவ்வளோவா ஆட்கள் வந்து சுவிட்ச் பண்ணிட்டாங்க, அப்படியே வீடு இணைஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. அது வந்து லாஸ்ட் ஒரு 2-3 வீக்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும்னு நினச்சேன் நான். ஆனால் இங்கே இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். ஏன்னா 49 நாள் முடிஞ்சு விஜய் சேதுபதி போகிறார்ல ஞாயிற்றுக்கிழமை, அப்போ 50வது நாள் ஆயிரும். 50லேருந்து அடுத்து ஒரு 55 நாள் வீடு வந்து இண்டிவிஜுவல் வீடு. ஸோ இண்டிவிஜுவல் கேம் பிளே இனிமேல் அப்படிங்கிறது வந்து உறுதியாயிரும். ஸோ இனிமேல் யார் யாரெல்லாம் பொட்டன்ஷியலாக இருக்காங்களோ அவங்களுடைய ரியல் பொட்டன்ஷியல் வந்து தெரியும். ஸோ முத்துக்குமரன் இனிமேல் நீங்கள் கேம் வந்து பாய்ஸ்க்காக ஆட தேவையில்லை, நீங்கள் உங்களுக்காக ஆடிக்கோங்க. சௌந்தர்யா நீங்களும் அப்படி தான், ஜாக்லின் நீங்களும் அப்படி தான். ஸோ இனிமேல் எல்லாருமே இண்டிவிஜுவல் வாங்கடா, எவன் தப்பு பண்ணாலும் கேட்கலாம். பாய்ஸ் கேர்ள்ஸ் தப்பு பண்ணால் எதுவுமே கிடையாது. இனிமேல் போகிறது கப்புக்கு கப்புக்கு ஓடணும்டா இனிமேல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக நான் ஓப்பனாக சொல்கிறேன். இதை முதலே பண்ணியிருந்தாங்கன்னா நிஜமாக நல்லா இருந்திருக்கும். பட் இது வந்து ரொம்ப தாமதம் அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். ஒரு 30 நாள் பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆகலையா, 30 நாளே மாற்றிருக்கணும். இந்த 20 நாள் இன்றைக்கி பல்ஸ் வேறு மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுவும் அருணாவெல்லாம் இங்கெல்லாம் வந்துட்டான் அப்படின்னா இன்னும் வீடு சும்மா தெரிக்கும். யோசிச்சு பாருங்கள், ஃபுல்லாக உள்ளே இருக்கும்போது. ஏன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் தனித்தனியாக வீட்டில் இருக்கலாம், நீ வர முடியாது அப்படின்னா அங்கேருந்து கத்திட்டு இருப்பாங்களா சண்டை போடுறப்ப? இங்கேருந்து ஒருத்தன் கத்துனா அங்கேருந்து கத்துற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது சண்டைனா. அப்படி வந்து மூஞ்சி நேரம் நின்று அடிச்சுக்கிட்டு நீ பெருசா நான் பெருசான்றதை அடிச்சு காட்டுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வேற லெவல் ட்விஸ்ட்டு, சூப்பரான ட்விஸ்ட்டு, நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு. நான் கூட இன்னும் கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு 3-4 வாரம் எடுத்துருவாங்க, டில் ஒரு 10-11 வாரம் வரைக்கும் இருக்கும்னு நினச்சேன். நல்ல வேலை, யார் பெத்த பிள்ளையோ கிரியேட்டிவ் டீம் நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்த்துக்கள். ஏன்னா நாம் சொல்லியிருந்தோம், ஸ்ட்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கோம், இந்த மாதிரி ஒரு ஒரு வீடு அந்த கோடை வந்து எடுத்துருங்க தயவு செஞ்சு. சத்யராஜ் வந்து காலை வச்சு இப்படி அழிக்கிற மாதிரி எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அழிங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். தயவு செஞ்சு அது இப்போயாச்சும் கேட்டுச்சு காதில் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்கே, ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி, அடுத்து ஓட்டிங்கில் லீடிங் டாப் 5 யாருன்னு தெரியும்ல, வந்துருச்சு அது. முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், விஜய் விஷால், ராணவ், 5 பேர். லாஸ்ட் 4 பேர் நம்ம ரயான், ஆனந்தி, அப்புறம் வர்ஷினி வெங்கட், சாச்சனா, இந்த 4 பேர் தான் லாஸ்ட் 4. இப்போ என்ன கன்ஃபியூஷன் தெரியுமா? ஒருத்தவங்கள எடுத்துட்டாங்க வர்ஷினி, ஓகேவா? சாச்சனாவோட கார்டையும் எடுத்து வச்சிட்டாங்கன்னா அவங்க தான் ரொம்ப லீட். 100 தான் வித்தியாசமாக, 100 200 தான் வித்தியாசமாக எல்லாத்துக்குமே. அதனால் அவங்களுக்கு டஃப்பாக இருக்குது. ஏன்னா யார் போனாலும் ஓகே தான், அந்த 4 பேரில் யார் எடுத்தாலும் மக்கள் வந்து கேட்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்துட்டாங்களாம். ஏன்னா அன்அஃபிஷியல் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இருக்குது. அன்அஃபிஷியல் நானும் செக் பண்ண போய் செக் பண்ணால் நீங்கள் கவனிச்சீங்கன்னா ரயான், சாச்சனா, வர்ஷினி வெங்கட், ஆனந்தி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஒரு 100 200 தான் இருக்குது. பட் இப்போ வந்து உங்களுக்கு தர்ஷிகாவும் கீழே வந்துட்டாங்க. இனிமேல் இதை பார்க்க தேவையில்லை, ஏன்னா அது முடிஞ்சிருச்சு ஓட்டிங். சரி, இனிமேல் இதை பார்க்க தேவையில்லை. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 4 பேர் 100 100 இருக்காங்கல்ல, ஸோ வர்ஷினியை தூக்குனாங்க. இன்னொரு எவிக்ஷன் பண்ணலாம் வேணாமாங்கிற டிசிஷன் இன்னமும் வரல. பட் இப்போதைக்கு வர்ஷினி எவிக்டட் அப்படின்ற நியூஸ் மட்டும்தான் வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ புது ரூல்ஸ், கோடு கிடையாது, பாய்ஸும் கேர்ள்ஸும் அடிச்சுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு பாய்.